ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நீங்கள் சாயை நம்புறீங்களா? நீங்கள் சாயை நம்புறீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை இந்த பதிவு மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ட்ரை பண்ண போகிறீங்க. உங்களோட வாழ்க்கையில் உங்களோட வாழ்க்கையில் ஒரு சில விஷயத்தை ட்ரை பண்ண போகிறீங்க, புரிஞ்சிக்க போகிறீங்க, உணர போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட குடும்ப வாழ்க்கை வந்து முற்றிலுமாக மாறி அமைய போகுது. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சந்தோஷமான ஒரு அமைப்பு உங்கள் வாழ்க்கையில் வந்து அமைய போகுது. ஒரு சில தவறுகள் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து தினந்தோறும் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். தினந்தோறும் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி தலைப்பு வந்து சொல்லிடுறேன். இது உனக்கான பதிவு. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நல்லது நடக்கும். உங்கள் கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு உங்கள் சக்திக்கு உட்பட்ட வரைக்கும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உங்களோட சாய் நிச்சயமாக உங்கள் கூட இருப்பார். எல்லாமே சரியாகும். நம்பிக்கையோடு இருங்க. சரி வாங்க, இன்றைக்கி டாபிக் போகலாம். என்னென்னா, ஒரு சில தவறுகள் நம்ம வந்து வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சுக்கிட்டே இருப்போம். நீங்கள் கூட செஞ்சுருக்கலாம். ஒருவேளை உங்கள் கூட இருக்கவங்க இந்த தவறை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். ஒன்று நீங்கள் செஞ்சுருக்கலாம், இல்லைனா உங்கள் கூட இருக்கவங்க செஞ்சிட்ருக்கலாம். கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இந்த தவறை கண்டிப்பாக செய்வான். ஒரு சில பேர் இதை வந்து ரொட்டீனாக செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதான் அவங்களோட பழக்கமாகவே இருக்கும். அப்படி என்ன தவறுன்னு கேட்குறீங்களா? அதாவது நம்ம ஏதாவது, அதாவது ஒருத்தர் இருக்கான் அப்படின்னா அவன் ஏதாவது ஒரு தவறு செய்கிறான், சின்னதாகவோ இல்லை பெருசாவோ ஏதாவது தவறு செய்கிறான்னா அப்போ அவன் என்ன ஆயிடுவான்? வக்கீல் ஆயிடுவான். இதே கூட இருக்கவங்களோ இல்லை மற்றவங்களோ ஏதாவது ஒரு தவறு செய்கிறாங்கன்னா இவன் வந்து நீதிபதி ஆயிடுவான். உங்களுக்கு புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? அதாவது நம்ம அதாவது ஒருத்தன், அதாவது இப்போ நம்மளே வச்சுக்கோ, இப்போ நான் வச்சுக்கோமே, இப்போ நான் வந்து ஏதாவது தவறு செய்கிறேன் அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணுவேன்? வக்கீல் ஆயிடுவேன். நான் செய்கிற தவறை வந்து நியாயப்படுத்துவேன், வாதாடுவேன். இல்லை நான் இதனால தான் இப்படி பண்ணேன், அதனால தான் அப்படி பண்ணேன், அது இதுன்னு சொல்லிட்டு வாதாடுறது. அப்புறம் எக்ஸ்கியூஸ் கேட்குறது. எக்ஸ்கியூஸ் கூட கிடையாது. எதாவது எக்ஸ்கியூஸ்னால் நான் செய்த தவறை வந்து ஒத்துக்கிட்டு இனிமேல் இந்த மாதிரி இருக்க மாட்டேன், அது இதுன்னு சொல்கிறது. அந்த மாதிரிலாம் கூட பண்ண மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க? நியாயப்படுத்துவாங்க. நியாயப்படுத்துறது. அதே கூட இருக்கவங்க ஏதாவது ஒரு தவறு செய்துட்டா இவர் என்ன பண்ணுவார்? நீதிபதி ஆயிடுவார், ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதே அவர் தவறு செய்யும்போது வக்கீலாக இருப்பார், வாதாடுவார், நியாயப்படுத்துவார், தவறே செய்யலைன்னு கூட சொல்லுவார். இது தவறே கிடையாது, உங்களுக்கு தான் அப்படி தெரியுது அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அதே கூட இருக்கவங்களோ மற்றவங்களோ ஏதாவது ஒரு தவறு செய்யும்போது இவர் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பார், தீர்ப்பு கொடுக்குற இடத்துக்கு போயிடுவார், உயர்ந்த நிலைக்கு போயிடுவார், நியாயத்தை பேசுவார், தர்மத்தை பேசுவார். இந்த மாதிரி தான் இன்றைக்கி நிறைய பேர் வந்திருக்காங்க. ஏன் நம்மளும் ஒரு சில நேரத்தில் இப்படி தான் இருப்போம். உங்களில் எத்தனை பேர் இந்த மாதிரி இருந்திருக்கீங்க, இல்லை இருந்துக்கிட்டு இருக்கீங்க? வாழ்க்கையில் இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு டைமில் வந்து இருந்திருப்போம். கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா நமக்கு தெரியும். அந்த டைமில் தெரியாது, அதுக்கப்புறம் வந்து உணர்வோம். யோசிச்சு பாருங்கள், எந்தெந்த இடத்துல உங்கள் வீட்டில் உங்கள் கூட இருக்கவங்க கிட்ட நீங்கள் வக்கீலாக இருந்தீங்க, எந்தெந்த இடத்துல நீங்கள் நீதிபதியாக இருந்தீங்கன்னு. இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். இதை புரிஞ்சுக்கணும். முக்கியமாக நம்ம குடும்பத்தில் இருக்கும்போது குடும்பத்தில் இருக்கவங்கக்கிட்ட ரொம்ப ரொம்ப இதை வந்து சரியாக வந்து செய்யணும். கூட இருக்கவங்க ஏதாவது தவறு செய்யும்போது நம்ம கூட பிறந்தவங்களோ, நம்மளோட வாழ்க்கை துணையோ, நம்மளை பெற்றெடுத்தவங்களோ, இல்லை நம்மளோட குழந்தைகளோ நம்மளோட நண்பர்களோ சொந்தக்காரங்களோ ஏதாவது தவறு செய்யும்போது நம்ம என்ன பண்ணுறோம்? நீதிபதி ஆயிரும், தவறு செய்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறது, அது பெரிய பிரச்சனையாகிறது. சின்ன விஷயமா இருக்கும், விடுறதே கிடையாது. அதே நம்ம பெரிய தவறு செய்தால் கூட நமக்கு அப்படி தெரியாது. ஏன்னா நம்ம அப்போ வந்து வக்கீலாகி வாதாட ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய நேரத்தில் நம்ம நமக்கு தெரியாமல் நிறைய தவறுகள் செய்திருப்போம். நம்ம கூட இருக்கவங்களும் இந்த தவறுகளை வந்து செய்துக்கிட்டு இருப்பாங்க. சரி, கூட இருக்கவங்கள நம்ம வந்து திருத்த முடியாது, அட்லீஸ்ட் நம்மளாக திருந்தலாம்ல. நம்மளோட குடும்பத்தில் அமைதி நிலவுவதற்கு ஒரு காரணமாக, ஒரு ஆரம்ப புள்ளியாக நம்ம கூட இருக்கலாம்ல. விட்டு கொடுத்து போவோம். மற்றவங்க செய்கிற தவறு அது வந்து தெரிஞ்சு செய்கிறது கிடையாது. நம்ம கூட இருக்கவங்க, நம்ம கூடயே வாழ போகிறவங்க, நாளைக்கு ஒருத்தர் ஒருத்தர் வந்து முகத்தை வந்து பார்த்துக்க போகிறோம், பழக போகிறோம். அப்படிங்கிறப்ப ஏதாவது தவறு செய்கிறாங்கன்னா அது வந்து மனித இயல்பு. இதை புரிஞ்சுக்கணும். சும்மா இந்த மாதிரி கேட்குறதும் நம்ம படிக்கிறதும் அதோடு மட்டும் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம வந்து நடைமுறைப்படுத்தணும். அப்போ தான் நம்ம குடும்பத்தில் வந்து நிம்மதி இருக்கும். யாரும் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்கிற தவறுகளை ரொம்ப பெருசுப்படுத்த வேணாம். இல்லை ஓரளவுக்கு மேலே வெளியே இருந்து, நம்ம குடும்பத்துக்கு வெளியே இருந்து ஏதாவது பிரச்சனைகள் வருது, தவறுகள் செய்துக்கிட்டே இருக்காங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்ககிட்ட வந்து விலகி வந்துடுவோம். அதே நம்ம குடும்பத்துக்குள்ளே ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா அதை சரி செய்கிற ஒரு ஆளாக நம்ம இருக்கணும். குழப்பம் ஏற்படும் போது அதுக்கு தீர்வு கொடுத்து அந்த குழப்பத்தை வந்து ஒரு அமைதியான சுமூகமான நிலைக்கு வந்து கொண்டுட்டு போகணும். சரி, ஒன்றும் இல்லை, இந்த தவறு செய்துட்டல, நான் பார்த்துக்கிறேன் வீடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த வந்து நம்ம வந்து சைலண்ட் ஆக்கணும். அமைதியை கொண்டுட்டு வர ஆளாக நம்ம வந்து இருக்கணும். பதட்டத்தை அதிகமாக்கிடக்கூடாது. சின்ன விஷயத்தையே ஊதி ஊதி ஐயையோ ஐயையோன்னு சொல்லிட்டு சில பேர் நிறைய பதட்டத்தை வந்து உண்டாக்கிடுவாங்க. அந்த மாதிரி பதட்டப்படக்கூடாது. அதுக்கு முதல்ல நம்மளோட மனநிலை தெளிவாக இருக்கணும். நாம ஜெபம் பண்ணணும். நாம ஜெபம் பண்ண பண்ண நம்மளை பற்றின உணர்வுகள், நம்ம என்னென்ன செய்கிறோம், இது எல்லாமே வரும். ப்ராக்டிஸ் பண்ணணும். தனியாக உட்காந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஒதுக்குனா போதும், செய்யணும். அதை செஞ்சோம்னா நம்ம நம்ம என்னென்ன தவறு செய்கிறோம், யாருக்கிட்ட என்ன நடந்துக்கிட்டோம், தவறுகள் செய் இது இப்போ சொல்கிறோம், திரும்பவும் நாளைக்கு வந்து இதே தவறை நான் கூட செய்யலாம், இல்லை நீங்கள் கூட செய்யலாம். ஆனால் என்ன ஆகும்னா நம்ம வந்து உணர ஆரம்பிச்சிடும், நம்ம தவறு செஞ்சுருக்கோம், தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உணர உணர என்ன ஆகும்னா நம்ம தவறு செய்கிற அந்த கவுண்ட்டு, அந்த எண்ணிக்கை வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி கடைசியில் ஜீரோவில் வந்து நிற்கும். அதுதான் என்னடா நல்லா நம்ம சாமி கும்பிட்றோம், நம்ம எல்லாம் பண்ணுறோம், கோவப்படுறோமே, அந்த பொருளை தூக்கி போட்டு உடைக்கிறோம், அந்த தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிறோம்னு சொல்லிட்டு கவலைப்பட வேணாம். ஒன்று ஒன்றா கம்மியாகும், எடுத்தோடனே வந்துடாதுல்ல. ஏன்னா எத்தனை வருஷமாக நம்ம பழகிட்டோம், நம்மளோட குணம் ஒரே நாளில் எப்படி மாறும்? கொஞ்சம் டைம் ஆகும்ல, எல்லாமே சரியாயிரும். நாம ஜபம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இறைவனோட நாமத்தை வந்து உச்சரிக்கிறது. இப்போ நம்ம சாயோட நாமத்தை வந்து உச்சரிக்கலாம், இல்லைன்னா நம்மளோட இஷ்ட தெய்வம், குல தெய்வம், இந்த மாதிரி உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குதோ அந்த கடவுளோட பெயரை வந்து நீங்கள் நூற்றி எட்டு முறை வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது வந்து சொல்லணும், இல்லை எழுதணும், இல்லை சொல்லிக்கிட்டே எழுதலாம். இல்லைனா நீங்கள் ஜெப மாலை வச்சுருக்கீங்கன்னா, சாண்டிங் மாலை வச்சுருக்கீங்கன்னா சாண்டிங் பண்ணலாம். எத்தனை முறை வேணால் பண்ணலாம். ஒரு முறைக்கு வந்து நூற்றி எட்டு, ஒரு கவுண்ட்டு, ஒரு ரவுண்டு நூற்றி எட்டுங்கிறது மினிமம் இதை வந்து பண்ணணும். அதுக்கு மேலே எத்தனை முறை வேணால் பண்ணலாம். பதினாறு முறை பண்ணுறவங்க கூட வந்து இருக்காங்க.
அரை மணி நேரம் ஒதுக்கி பண்ணுறவங்க, ஒரு மணி நேரம் ஒதுக்கி பண்ணுறவங்களும் இருக்காங்க. உங்களால் எவ்வளோ நேரம் முடியுதோ பண்ணுங்கள். குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வந்து ஒதுக்குங்க. நாம ஜபத்துக்குன்னு ஒதுக்குங்க. பொறுமையாக உட்காந்து எழுதுங்க. எழுதி முடித்த பேப்பரை என்ன பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. உங்கள் வீடு பக்கத்தில் இருக்க கோவில்கள் போயிட்டு விபூதி குங்குமம் அடிக்கிறதுக்கு அந்த பேப்பரை வந்து கொடுங்க. ஒரு நோட்டு போட்டு வச்சுக்கோங்க. நோட்டு போட்டு வச்சுட்டு அந்த நோட்டு முடிஞ்சோடனே சாய்பாபா கோயில் கோயில் போயிட்டு நீங்கள் இல்லைனா நீங்கள் வேறு கடவுள் பேர் நாமத்தை ஜெபம் பண்ணுறதா கூட ஓகே. இப்போ அந்த கடவுள் கோ கோயிலுக்கு போய்ட்டு எந்த சாமி கோயில் நாமத்தை எழுதுறீங்களோ அந்த கடவுள் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அந்த கோவிலே நீங்கள் வந்து விபூதி குங்குமம் அடிக்கிறதுக்கு ஒரு பேப்பர் மாதிரி ஒரு கவர் மாதிரி நீங்கள் அதையே கட் பண்ணி ஒட்டி வந்து கொடுக்கலாம். இல்லைனா அந்த பேப்பரை கட் பண்ணி கூட உங்கள் வீடு பக்கத்தில் இருக்க எந்த கோயிலில் வேணால், விநாயகர் கோயில், முருகன் கோயில்னு எந்த கோயிலில் வேணாலும் நீங்கள் வந்து அந்த பேப்பரை வந்து கொடுக்கலாம். நல்ல விஷயத்துக்கு வந்து பயன்படும். நம்மளே கோயிலுக்கு போயிருக்கோம், விபூதி கையில் கொடுத்துருவாங்க. ஆஹா எங்கடா ஒரு பேப்பர் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எங்கேன்னு தேடிட்டு இருப்போம். அந்த மாதிரி அந்த பேப்பர் வந்து பயனுள்ளதாக வந்து பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, பெண்கள் வந்து எல்லா நேரத்துலையும் வந்து நாம ஜெபம் வந்து பண்ணலாமான்னு ஒரு கேள்வி. ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. ஒரு சில பேர் இந்த ஸ்தவன மஞ்சரி புக்கு அனுப்புகிறப்ப கூட ஒரு சில சகோதரிகள் வந்து கேட்டிருக்காங்க. பொதுவாக இந்த மாதிரியான விஷயத்துக்கு என்கிட்ட இருக்க ஒரே ஒரு பதில் என்னென்னா, நம்மளோட கடவுளை நம்ம எப்படி வந்து மறக்க முடியும்? எல்லா நேரத்துலையும் அவரோட நினைவு நம்மளோட மனதில் இருந்துக்கிட்டு அவரோட நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே தானே இருப்போம். ஒரு தும்மல் வந்தாலும் ஒரு இருமல் வந்தாலும் ஏன் ஒரு கஷ்டமே வந்தால் கூட நம்ம என்ன பண்ணுறோம்? பெருசாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் ஒரு தும்மல் வந்தால் கூட ராமா அப்படின்றோம், கிருஷ்ணான்றோம், சாயிங்கிறோம். இதே சந்தோஷமாக இருந்தால் கூட, ஏதாவது நல்லது நடந்தால் கூட நம்ம கடவுளோட பேரை தான் சொல்கிறோம், நன்றி சொல்கிறோம், கடவுளே என்னை காப்பாற்றிட்டப்பாங்கிறோம். இப்படி எந்த நேரமும் நம்ம கடவுளோட மனசில் தான் இருக்கோம். அந்த மனசு நம்ம மனசில் கடவுள் வந்து எப்போதுமே இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது திடீர்னு எனக்கு ஒரு மூணு நாள் நான் வந்து சுத்தமாக இல்லை, நீங்கள் வந்து என்னோடய மனசை விட்டு போயிருங்க கடவுளேன்னு கடவுள்கிட்ட நம்ம சொல்ல போகிறோம். அப்படி தான் சொல்ல தான் முடியுமா? அப்படி நம்மளால் இருக்க தான் முடியுமா? அந்த ஒரு மூணு நாள் கடவுளை பற்றி நீங்கள் நினைக்காம இருப்பீங்களா? அப்போ உங்கள் மனசில் கடவுள் இல்லாமையா இருப்பார்? அப்போ கடவுள் உங்கள் கூட எப்போதும் இருந்துக்கிட்டே தான் இருக்கார். அப்போ நீங்கள் எல்லா டைமும் என் மா மாதத்தில் முப்பது முப்பத்தி ஒரு நாளும் வந்து முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் வருஷத்தில் நீங்கள் வந்து நாம ஜபம் எப்போ வேணாலும் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு எந்த ஒரு காலகட்டமும் வந்து கிடையாது. நீங்கள் எல்லா டைமும் நாம ஜபம் வந்து பண்ணலாம். மற்ற பூஜைகள், விளக்கேற்றுறது, சாமி கும்பிடுறது அதெல்லாம் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்களோ, இதுக்கு முன்னாடி உங்களோட முன்னோர்கள், உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க, பெரியவங்க உங்களோட வழிபாட்டு முறையில் நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதை வந்து கடைபிடிங்க. அதான் முக்கியம். சாய் எப்போதுமே அதை தான் வந்து சொல்லுவார். நம்ம சச்சரிதத்தில் அருமையான ஒரு எடுத்துக்காட்டு இருக்குது சா ஷாமாவுக்கு. நீ உன்னோட குலதெய்வ கோயிலுக்கு வந்து உங்கள் அம்மா வந்து வேண்டின காணிக்கையை வந்து என் காலில் கொண்டு வந்து போடுற சலங்கையை நீ அம்மா அம்மனுக்கு தானே வேண்டிக்கிட்டாங்க, நீ அந்த கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு வந்து அனுப்பி வைப்பார் ஷாமாவை. ஷாமா வந்து சொல்லுவார், நீங்கள் தான் எனக்கு எல்லாமே, நான் எதுக்கு வேறு கோயிலுக்கு போகணுன்னு. இல்லை இல்லை, உன்னோட குடும்ப வழக்கம், உன்னோட குலதெய்வம், நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை தான் வந்து ஷாமாவுக்கு வந்து சொன்னார். பாபா கூட வாழ்ந்த ஷாமாவுக்கே அதான் சொன்னார். அப்போ நமக்கும் அதே தான். இந்த மாதிரி சின்ன சின்ன கதைகள் நம்ம சும்மா கேட்டு அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். பாராயணம் பண்ணால் நல்லது நடக்கும், ஏழு நாள் இதை வந்து படிங்க, சப்தாகம் பண்ணுங்கள், சப்தாகம் பண்ணிங்கன்னா உடனே உங்களோட பிரார்த்தனை நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயம். பண்ணுங்க, தவறு கிடையாது. ஆனால் வந்து அதுக்காக மட்டும் அதை வந்து பயன்படுத்துறது மிக மிக தவறு. இந்த பிரார்த்தனை நிறைவேறணும், அதுக்காக தான் நான் சப்தாகம் பண்ணுறேன் அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு. அதுக்காக மட்டும் வந்து இருக்கக்கூடாது. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக, நம்மளோட எதிர்பார்ப்புக்காக மட்டுமே அதை பண்ணக்கூடாது. புரிஞ்சுக்கணும். அந்த கதைகள் மூலமாக, அந்த நிகழ்வுகள் மூலமாக சாய் வந்து என்ன பாடத்தை வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. இப்போ சாய் கூட வாழ்ந்த அந்த ஷாமா மாதிரி ஆளுங்களுக்காக மட்டும் கிடையாது, அந்த நிகழ்வின் மூலமாக அனைத்து பக்தர்களுக்கும் இதை வந்து உணர்த்துறாரு. அப்படி தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அதை. அதனால் நம்ம வீட்டில் நம்மளோட முன்னோர்கள் என்ன பாரம்பரியமாக நம்ம வீட்டில் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோமோ அதை கடைபிடிக்கணும். அதை தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். சாய் சச்சரிதம்லாம் படிக்கும்போது, சாயோட கதைகள் கேட்கும்போது சாய் வந்து சொல்லியிருக்காரு, என்னோட கதைகள் யார் யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு என்னோட அருளும் ஆசையும் கிடைக்கும் அப்படின்னு. அதாவது கேட்குறதா என்ன புரிஞ்சுக்கணும். கேட்குறதுனா சும்மா கேட்டுட்டு அப்படியே போயிடக்கூடாது. கேட்டால் மட்டும் போதும் கிடையாது, புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையிலேயே நடைமுறைப்படுத்தணும். அதான் உண்மையான குரு சேவை. ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு வாத்தியார் இருக்காங்க, ஒரு நம்மளோட டீச்சர் இருக்காங்க. காலையிலையும் சாயங்காலமும் போகும்போது, காலையில் போகும்போது குட் மார்னிங், ஈவினிங் வரும்போது good evening, thank you sir, good okay sir இப்படின்னு மரியாதையாக மட்டும் பேசினா பத்தாது. அவர் கொடுக்குற ஹோம் ஒர்க்கை பண்ணணும், அவர் கற்றுக்கிற பாடத்தை வந்து புரிஞ்சுக்கணும். அவங்க நேரத்தை செலவு பண்ணி நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க, அதுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும். அவங்க தான் உண்மையான ஸ்டூடெண்ட்டு. நல்ல மாணவனுக்கு அழகு அதுதான். அதை விட்டுட்டு சும்மா காலையில் போனோன்னே குட் மார்னிங் சொல்கிறதும், ஈவினிங் கிளம்பும்போது குட் ஈவினிங் சொல்லிட்டு வரதும், இது மட்டும் போதுமா? பார்க்குறப்பெல்லாம் கையெடுத்து விஷ் பண்ணுறது, கை தூக்கி விஷ் பண்ணுறது, இது மட்டும் இருந்தால் பத்தாது. அவங்களோட ம அவங்களுக்கு கொடுக்குற உண்மையான மரியாதை என்னென்னா, அவங்க கற்றுத்தர பாடத்தை வந்து உண்மையாக வந்து உண்மையாக வந்து புரிஞ்சுக்கணும். அதே தான் சொல்ல வரேன். உங்களோட குருவுக்கு நீங்கள் வந்து உண்மையாக இருக்கீங்க, அவருக்கு வந்து மரியாதை கொடுக்குறீங்கன்னா, இந்த கதைகளை வந்து நீங்கள் வந்து உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்கு ஏதோ பரிகாரம் மாதிரி ஆயிடுது. சாய்க்கு வந்து பரிகாரம் இல்லை, பரிகாரம் இல்லை நமக்கே தெரியாமல் பரிகாரம் மாதிரி நினச்சிட்டு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் அது மாதிரிலாம் இல்லாமல் அந்த கதைகள் கேட்பது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறப்ப அதை நம்மளோட வாழ்க்கையில் வந்து ப பயன்படுத்திக்கணும், நடைமுறைப்படுத்தணும். அப்படி பண்ணோம் அப்படின்னா சாய்க்கு ரொம்ப பிடித்த மாணவனாக நம்ம வந்து இருக்கலாம். நீங்களும் இருக்கலாம். நானும் முயற்சி பண்ணுறேன், நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அப்புறம் இந்த பதிவோட ஆரம்பத்தில் பேசினது தான், நீங்கள் வக்கீலாக இருக்கீங்களா இல்லை நீங்கள் வந்து நீதிபதியாக இருக்கீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் வக்கீலா நீதிபதியா அதையும் வந்து இந்த கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த பதிவை முழுவதுமாக கேட்டவங்க எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.